ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே சமையல் என்னன்னு பார்ப்போம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இப்போ வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு வெந்தயம்லாம் போட்டு தாளிசம் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு அது பொரியட்டும். இங்கிட்டு சிக்கனுக்கு மசால் போட்டு நல்லா பிசைஞ்சி எங்கள் வீட்டுக்காரங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. வடைச்சட்டியில் வந்து வெங்காயமும் வெள்ளைப்பூடும் போட்டு அதுவும் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு இருக்கேன். ஒரு பத்து பூண்டு வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டு நல்லா தாளிசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். மீன் குழம்புக்கு வந்து வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு வச்சா நல்லா ருசியாக இருக்கும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மாட்டேன். இப்போ ஒரு மூணு தக்காளி, சின்ன தக்காளியாக மூணு தக்காளி எடுத்து அதையும் நல்லா மசிச்சு நல்லா வதக்கிட போகிறேன் எண்ணெயில். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா எண்ணெயிலே தக்காளி வதங்கிருச்சு, வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்பு போட குழம்பு மிளகா பொடி, அப்புறம் வத்தப்பொடி எல்லாம் சேர்த்துக்கிடுவோம், மசால் பொடியெலாம். இப்போ குழம்பு மிளகா பொடி அவங்கவுங்க காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் வத்தப்பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் சேர்த்துட்டு புளி கரைச்சலை ஊற்றி மீன் குழம்புக்கு கூட்டி வச்சிட வேண்டியதுதான். புளியை வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து அதில் நல்லா தண்ணியில் ஊற வச்சு தான் வச்சுருக்கேன். அதை கரைச்சி இந்த மசால் பொடியோடு சேர்த்து ஊற்றி சக்கையெல்லாம் பிழிஞ்சு விட்ருங்க. இப்போ இந்த புளியிலையும் மசால் பொடி எல்லாமே வெந்து வரட்டும். இப்போ ஒரு பத்து சின்ன வெங்காயமும் தேங்காவும் அரைச்சி அந்த இதையும் இதிலே ஊற்றி கொதிக்க விட்ருவோம். போதுமான அளவு தண்ணி வச்சு இப்போ இதில் மீன் துண்டை போட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் கொதிச்சா போதும். மீன் துண்டெல்லாம் போட்டுக்கிட்டேன். நான் பாறை மீன் தான் எடுத்திருக்கேன்.
இப்போ இங்கிட்டு ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அரிசியை கழுவி நம்ம சாப்பாடுக்கு ரெடி பண்ணிக்கிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தைக்கிற வேலையெல்லாம் கிடையாது, ஞாயிற்றுக்கிழமைனா ரெஸ்ட்டு. இப்போ ஒலை கொதித்த உடனே அரிசியெல்லாம் போட்டு இங்கிட்டு சாப்பாடுக்கு வந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் ரோஸ்ட்டும் ரெடி பண்ணிடுவோம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வருது. மூடி வச்சு கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சு ஒரு கால் மணி நேரம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இங்கிட்டு ஒரு வடைச்சட்டியை வச்சு நம்ம மீன் ரோஸ்ட் ரெடி பண்ணிடுவோம். சட்டி காஞ்ச உடனே நல்லா பாறை மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எத்தனை பேருக்கு பாறை மீன் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எண்ணெய் காஞ்சதும் இப்போ மீன் துண்டை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோம். முன்னாடியும் பின்னாடியும் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட வேண்டியதான். பாருங்கள், மீன் ரோஸ்ட்டும் ரெடி. மசாலா அம்மா மசாலாலாம் உதிராமல் எவ்வளவு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ மீன் ரோஸ்ட்டும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு துண்டையும் அதே சட்டியில் எண்ணெய் கம்மியாக ஊற்றி தான் நான் மீன் ரோஸ்ட் பொரிப்பேன். இங்கிட்டு அடுத்து ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி சிக்கன் ஃப்ரையை வந்து chicken fry chicken sixty five வந்து நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோம். இங்கிட்டு குழம்பும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஏற்கனவே ஒரு இது போட்டு எடுத்தாச்சு. சிக்கன் வந்து குழம்பும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். மீனும் பொரிச்சாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிட்ற வேலை தான். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு தான். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். இப்போ தட்டிலலாம் போட்டாச்சு. ஆளுக்கு ஒவ்வொரு மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், நல்லா காரசாரமான மீன் குழம்பு, பாறை மீன் குழம்பு. குழம்பு மீனும் ஒரு இதை எடுத்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ குழம்பு வச்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.